ஹலோ மக்களே, நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle channel. இப்போ என்ன பார்க்குறீங்கனாக்கா, தீபாவளிக்காக ஒரு ரிஹர்சல் பலகாரம் வீட்டிலேயே செய்யலான்ட்டு மிக்சர் செய்கிறேன். அதுக்காக ஓமத்தை ஒரு ஸ்பூன் எடுத்து அது தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். கடல மாவு ஒரு அரை கேஜி, ஹாஃப் கேஜி எடுத்துருக்கிறேன். கடல மாவு இப்போ ஃபஸ்ட்டு முதல்ல ஓம்பொடி போட போகிறோம். ஓம்பொடி போட்டு அதுக்கு அடுத்தது கடல மாவை கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி அதுக்கு காரா பூந்தி, அதுமேலே அவல் எல்லாம் போட போகிறோம். இதில் அந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறமேல மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயமும் இதிலே சேர்த்திக்கோங்க. அரிசி மாவு இப்போ அரை கிலோக்கு எடுத்துக்கணும், ஒரு 150 கிராம் இருக்கிற மாதிரி அரிசி மாவு, பச்சை அரிசி மாவு எடுத்து நல்லா ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாத்தையும் எல்லா பவுடரு, பெருங்காயம், மஞ்சள் தூள், இது மிளகாத்தூள்லாம் போட்டுறாதீங்க. இது மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணி, இந்த ஊற வச்ச ஓமம் ஊற வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை ஊற்றி நல்லா பிசையணும். ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிடாதீங்க, முறுக்கு புளியிற அளவுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு அதை வந்து முறுக்கு புழிஞ்சு எடுக்க போகிறோம். முறுக்கு இல்லை, ஓமப்பொடி, மிக்சருக்கு தேவையான ஓமம். அந்த மாதிரி நல்லாயிருக்கும். மிக்சருக்கு தேவையானது நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். பார்க்கலாம், நானும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இதுன்னு பாருங்கள். இது வந்து ஒரு தீபாவளிக்கு வீட்டிலேயே செய்யலான்னு இந்த முறை ரிஹர்சல் தான் இது. ஒரு செக் பண்ணுறோம் எப்படி வருது, நல்லா டேஸ்ட்டாக வருதா என்ன ஏதுன்னு செக் பண்ணிவிட்டு கடையில் வாங்குறது நம்ம வீட்லேயே நம்மளா செஞ்சு சாப்பிட்டா அதில் ஒரு திருப்தி இருக்குல்ல, அதுக்காக இதை செய்கிறோம். செஞ்சு நீங்களும் பாருங்கள், பிடிச்சிருந்தாக்கா எப்படி இருக்குதுன்றது கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக என்னுடைய சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பாக பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை பார்த்த எல்லாருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி, மிகவும் நன்றி. இதுக்கு மேலே இதே மாதிரி ஆதரவு கொடுங்க. சஃபோலா எண்ணெய் தான் எடுக்க போகிறேன் நான். சஃபோலா எண்ணெய் தான் இருக்குது. அந்த எண்ணெயை ஊற்றி, எந்த எண்ணெய்னாலும் கடலை எண்ணெய், சஃபோலா எண்ணெய் எதுனாலும் ஊற்றணும். சஃபோலா எண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். ஒரு 1.5 லிட்டரு ஊற்றிருக்கிறேன் அரை கிலோவுக்கு. ஏன்னா வந்து பலகாரம் போனதுனால கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிட்டேன். என்கிட்ட முறுக்கு புளியற குழாய் இல்லை, இந்த இடியாப்பம் புளியறது தான் இருக்குது, அதை வச்சு தான் நான் புளியறேன். ஓ, இது வந்து பெரிய ஓம்பொடி போடலான்னு பார்த்தேன். இது வேறு, அந்த அச்சு வேறு மாறிடுச்சு மாதிரி. சரி விடுங்க, இதையும் எடுத்து அது மிக்சர் தான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், பரவாயில்ல. இது போட்டு புழிஞ்சு எடுக்க போகிறேன். பாருங்கள் நிதானமாக எப்படி எப்படி செய்கிறேன்றதை கொஞ்சம் பார்த்துட்டு நிதானமாக கையெல்லாம் சூடான இது, எண்ணெய் சூடு, அதனால் செய்கிறப்போ பார்த்து உஷாராக செய்யுங்க. எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். டேஸ்ட்டு எல்லாம் நிதானமாக பொறுமையாக செய்கிறேன். யாரும் இல்லை வீட்டில், அதனால் நான் மட்டும் தனியாக சிம்பிளாக எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நான் ஒரே ஆளாக செஞ்சு ஒரு ஹாஃப் கேஜி மட்டும் போடுறேன். ஹாஃப் கேஜிக்கே வரும் உங்களுக்கு. ஒரு இது ஒரு ஹாஃப் கேஜி போடுறேன், 200 கிராம் அவல் போடுறேன், 200 கிராம் வேர்க்கடலை போடுறேன், கடல ஒரு 100 கிராம் போடுறேன், கருவேப்பிலை பூண்டு எல்லாம் நசுக்கி போடுறேன். எல்லாம் ஒரு 1 கேஜிக்கு வந்துடும். 1 கேஜி மிக்சர் வீட்டில் தயார் பண்ணலாம். ரொம்ப காஸ்ட்டில் ரொம்ப சீப்பாக முடியுதுங்க உண்மையிலே. எவ்வளோ பலகாரம் போடலாம் அந்த மாதிரி.
கடையில் வாங்கினா ரெடிமேடாக கிடச்சிருது. இது மெனக்கெடணும். ஃப்ரீயாக இருக்கிறேன் நான், அதனால் போடுறேன், போட்டு பார்க்குறேன். வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது, நம்ம குழந்தைங்களுக்கு அனுப்புறது, வீட்டில் மக வீட்டுக்கு, அம்மா வீட்டுக்கு, சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் கொடுக்கலாம். இப்போ சும்மா ஒரு ட்ரையல் பார்த்துட்டு நல்லா இருந்தாக்க அடுத்தது இன்னும் கொஞ்சம் நிறைய போட போகிறேன். பாருங்கள் எப்படி இருக்குதுன்றது. ஃபஸ்ட்டு மிக்சர் போடுறேன். மிக்சருக்கான தயாரி தான், ஏற்பாடுகள் தான் இது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க. இந்த முறுக்கு வந்து சீக்கிரம் வெந்துடுதுங்க. இது வந்து சீக்கிரம் வெந்துடுது. அந்த காரா பூந்தி தான் கொஞ்சம் டைம் ஆகுது. அது வந்து கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக இது பண்ணால் அப்போ தான் போட முடியும். இல்லைன்னா அந்த லட்டு பூந்தி போடுற மாதிரி வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக ஆகிடுது. அது கொஞ்சம் நல்லா நிதானமாக சிறுந்தியில் வேக வைக்கணும். ரொம்ப ஹீட்டாக போட்டக்கூடாது. நல்லா ஹீட்டான பிறகு சிறுந்தியிலேயே வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ ஓம்பொடி சரியான சைஸ்க்கு வருது. அது ஒரு ரெண்டு சுற்று சுற்றின ரெண்டு கடாய் வந்தது. இது கொஞ்சம், இது ஒரு ரெண்டு மூணு வரும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட வேண்டியது, பெருசு சின்னதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி காரா பூந்தி போட்டு எல்லாம் போட போகிறேன். பாருங்கள் மக்களே. ஓமப்பொடியே, அந்த பெரிய ஓமப்பொடியெல்லாம் டேஸ்ட் பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. அடுத்தது காரா பூந்திக்கு உண்டான ஏற்பாடு செய்யலாம். காரா பூந்திக்கு அதே மாதிரி தான். இதில் வந்து கொஞ்சம் சோட்டா மாவு போடுறோம். சோட்டா மாவு போட்டால் கொஞ்சம் சாஃப்டாக வரும் காரா பூந்தி, இல்லைன்னா கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு வரும். அதுக்காக கொஞ்சோண்டு சோட்டா மாவு போட போகிறோம். சேம் அதே கடல மாவு, கொஞ்சோண்டு அரிசி மாவு, மஞ்சத்தூள், பெருங்காயம், ஓம தண்ணி போடுறதா, ஓம தண்ணி தேவையில்லை இதுக்கு. போட்டு நல்லா இந்த மாதிரி நைஸாக எடுத்து ஊற்றுனாக்க இறங்கணும். அந்த மாதிரி கரைச்சிட்டு இந்த மாதிரி ஜல்லி கரண்டி எடுத்து ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுங்க. இதுதான் கொஞ்சம் டைம் ஆகுது வேகறதுக்கு. நல்லா ஃப்ரை ஆகணும், மொறு மொறுன்னு வரணும். அது எடுக்கிறப்ப நம்மளுக்கு தெரியும், ஜல்லிக்கரண்டியில் எடுக்கிறப்ப அந்த சவுண்டு வரும். அப்படி வந்தால் வரப்போனால் எடுக்கலாம். இல்லையா முதல்ல ஒரு முறை இது மாதிரி போட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் இது பண்ணி வேக வச்சு எடுத்துகிட்டு மறுபடியும் அடுத்தது சூடாக்கி எண்ணெய் நல்லா சூடு பண்ணிட்டு மறுபடியும் போட்டிங்கன்னா அது சீக்கிரம் இன்னும் குயிக் ஆகிடும். டபுள் ஃப்ரைன்ற மாதிரி, டபுள் ஃப்ரை மாதிரி ஆகும். கலர்லாம் எதுவும் போடல, நேச்சுரல் கலர் தான். மஞ்சள் தூள் தான் கொஞ்சம் போட்டிருக்கிறேன், வேறு எந்த கலரும் கிடையாது. சால்ட்டு, ஓமம் தண்ணி, பெருங்காயம், அரிசி மாவு, கடல மாவு, இதுதாங்க இதனுடைய மெட்டீரியல் இன்க்ரீடியன்ஸு. சும்மா அரை கிலோ தான். அரை கிலோ மாவுலேயே எவ்வளோ வந்துச்சு? ஒரு அரை கிலோ மாவு.
அவல் நல்லா ஃப்ரை ஆகிடும். அதுக்கு அடுத்தது வேர்க்கடலை. வேர்க்கடலை அதே மாதிரி பச்சை வேர்க்கடலை தான் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி ஓரளவுக்கு மொறு மொறுன்னு வந்த பிறகு டேஸ்ட் பண்ணி எடுத்து செக் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் டைமிங்லாம் தெரியல எனக்கு. சூடான எண்ணெயில் போட்டேன். அப்போ போய் எடுத்து ஒன்று ஒன்று எடுத்து வாயில் போட்டு கையில் நசுக்கி பார்த்து மொறு மொறுன்னு இருந்துச்சு, எடுத்துட்டேன், அவ்வளோதான்.
அப்புறமேல் வந்து பூண்டுங்க, பூண்டும் அதே மாதிரி ஜல்லடையில் போட்டு நல்லா எடுத்துக்கோங்க. பூண்டு கருவேப்பிலை இதுதான் ரொம்ப நல்லா வாசனை ஸ்மெல் கொடுக்குறது, நல்லா இது பண்ணுது. நல்லா இந்த மாதிரி ஃப்ரை ஆன பிறகு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வறுத்த கடலை போட்டால் வறுத்த கடலை, கடலை, அவல், பூண்டு, கருவேப்பிலை இதுக்கெல்லாம் வந்து சால்ட்டு போடல. அதனால் அதுங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சால்ட்டு, இப்போ வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் இருக்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பூன் போட்டு, நான் பெருங்காயம் மாவில் போட்டு பிசையல, அதனால் மிஸ் பண்ணிட்டேன். அதனால் இப்போ போடுறேன், இப்போ போடுறேன். ஆனால் நீங்கள் மாவு பிசைகிறப்பயே நீங்கள் பெருங்காயம் போட்டீங்கன்னாக்க இப்போ போட தேவையில்லை. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஆறின பிறகு நல்லா ஒரு பிளாஸ்டிக் கவரோ இல்லை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு இது பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ எடுத்து சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். தீபாவளிக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குதுங்க. சாப்பிட்டு பாருங்க, அருமையோ அருமை, சூப்பராக இருக்குது. நான் என்னையும் நானே பாராட்டிக்கூடாது, கொடுத்தா தான் தெரியும். வெளியில் இருக்கிறவங்களாம் பார்க்கலாம். அடுத்த ஒரு இன்க்ரீடியன்ட் என்னன்னாக்கா, இது வந்து பகடான் பாடுன்னு சொல்லுவாங்க. அதே கடலை அரிசி மாவு தான். அதில் ஒன்லி அரிசி மாவு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை மட்டும் போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சு வச்சுக்கணும். வச்சுருந்தா கிள்ளி போட்டுக்கணும். கிள்ளி போட்டு இதை ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம். இதுவும் அப்படியே டைம் பாஸுக்கு டீ டைமில் அந்த டைமில் ஒரு 4 நாள் 5 5 வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். டீ டைமுக்கு மேலே கொஞ்சம் கடக்காக தான் இருக்கும், ரொம்ப கடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளார சாஃப்டாக இருக்கும். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஓரளவுக்கு. அரிசி மாவு தான் இதில் பண்ணுறேன். நான் அந்த கடல மாவெல்லாம் கலந்தேன் இல்லையா, அந்த பேசன்லேயே கலந்தனால கொஞ்சம் மஞ்சளாக தெரியுது, இல்லைன்னா ஒயிட்டாக தான் வருது. வேக வேக கொஞ்சம் ப்ரௌனாக வந்துடும், கோல்டன் கலரில் வரும். பாருங்கள் எப்படி பண்ணுறன்றதை பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே. எப்படி இருக்குதுன்றது பாருங்கள். தீபாவளிக்காக நான் ட்ரையல் பண்ணுறேன். தீபாவளி பலகார ட்ரையல் இதுக்கு பேர். அடுத்தது இன்னொன்று அந்த நெய் முறுக்கு, நம்ம தேன் குழல் முறுக்கு, இது ஏதோ சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் எப்படி எப்படி செய்கிறதுன்றதை கேட்டு அடுத்தடுத்து ஒன்று ஒன்று ஒவ்வொரு நாளைக்கு டைம் கிடைக்கிறப்ப செஞ்சு பார்த்துட்டு எல்லாம் ஒரு ட்ரையல் பார்த்துட்டு அப்புறமா பலகாரம் எல்லாம் ஒரே நாளைக்கு செய்கிற மாதிரி ஒருத்தர் ஹெல்ப்புக்கு வேணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பார்த்துட்டே இருங்க எப்படி இருக்குதுன்னு. முடிஞ்சால் செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸி. சின்ன கடையில் கொஞ்சமே அரிசி மாவு எடுத்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு பிசைஞ்சு கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சு இதை கிள்ளி போட்டிங்கனாவே இதை போட்டு எடுக்கலாம். நீங்கள் வடை செய்கிற நேரத்துக்கு இதை செஞ்சிடலாம். வடை செய்கிற மாதிரி தான், வடை, போண்டா, பஜ்ஜி போடுறீங்களா அதே டைம் தான். இது வந்து 2-3 நாளைக்கு கூட நல்லா வச்சுருக்கலாம், வச்சு கூட சாப்பிட்லாம். நல்லா ட்ரையாக முறுக்கு மாதிரி ஆகிடும்.
ஓகே மக்களே, என்ஜாய் பண்ணுங்கள், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. Thank you very much. Deepavali வாழ்த்துக்கள். நவராத்திரி நல்லபடியாக முடிஞ்சது. என்னுடைய வீடியோக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, கோயிலெல்லாம் போயிட்டு எடுத்துருக்குறேன். எல்லாம் நல்லா எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய கோயில் எடுக்கிறேன். கோயிலுங்க எதுவும் ப்ரோக்ராம் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி அதாவது இந்த மாதிரி ரெசிபி வீட்டில் செஞ்சது அதை போடுறேன். அதனால் என்னடா மாற்றி மாற்றி போடுறான்னு நினைக்காதீங்க. அதுவும் போடுறேன். கோயில் தான் என்னுடைய மெயின் இது. இதுவும் போடுறேன். எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறது இதுவும் ஒன்று. எங்கேயாவது வெளியில் போனால் அங்கே போகிறது ட்ராவலும் போடுறேன், எல்லாம் மிக்ஸ் பண்ணி போடுறேன். அதனால் ஏதோ இது பண்ணிக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கோயிலுக்கு உண்டான இது கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். ரெசிபி வீட்லேயே செய்கிற ரெசிபி தான் எல்லாம் பார்த்துட்டே இருங்க. அதுக்கு அடுத்தது இன்னொரு ரெசிபியோட இன்னொரு வீடியோவில், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.